எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் 11, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். நேற்று அமெரிக்கன் மார்க்கெட்ல Oracle ஷேர் வந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட ரிசல்ட்ஸ் Q2 results வந்து எதிர்பார்த்தத ரொம்ப சூப்பரா கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கிளவுட் பிசினஸ்ல அந்த செக்மெண்ட்ல மட்டுமே அவங்களோட ரெவன்யூ நல்லாவே ஏறி இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த செக்மெண்ட்ல ஸ்கோப் ஃபார் க்ரோத் வந்து இன்னும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபோர்காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால ஒரே நாள்ல இந்த ஷேர் அமெரிக்கன் மார்க்கெட்ல 30%க்கு மேல ஏறி இருந்தது. ஸோ அதனால இந்த கம்பெனியோட ஓனரான லாரி எலிசன் வந்து எலான் மஸ்கை பீட் பண்ணி வேர்ல்டோட லார்ஜஸ்ட் மேனா வந்து உருவாயிருக்காரு. அடுத்து Fitch அந்த ரேட்டிங் ஏஜென்சி வந்து இந்தியாவோட பினான்சியல் இயர் 26 ஓட ஜிடிபி growth வந்து 6.9% வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆர்பிஐ வந்து இந்த இயர் எண்டுக்குள்ள இன்னொரு 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து சைனாவோட ஒரு பெரிய கார் மேனுஃபேக்சரான BYD வந்து இந்தியால அவங்களோட எஸ்யூவிஸை வந்து சேல் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரீசெண்டா இந்தியாவுக்கும் சைனாக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதனால அந்த அவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எஸ்யூவிஸ் எல்லாத்தையுமே இந்தியன் மார்க்கெட்ல வந்து அவங்க லான்ச் பண்றதுக்கான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல் ஸ்டெப்பா டாப் மேனேஜ்மெண்ட் வந்து இந்தியாவுக்கு விசிட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அதே டைம்ல இந்தியால இருக்கிற இவி மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாமே இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸ்னால பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. சைனா வந்து ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், அதுக்கான எக்ஸ்போர்ட்டை வந்து தொடங்குறோம் அப்படின்னு சொன்னாலுமே அங்கிருந்து இன்னும் சப்ளைஸ் வந்து இந்தியாவை ரீச் ஆகல. ஸோ அதனால கவர்மெண்ட் வந்து இன்னொரு சைடு என்ன பண்றாங்க அப்படின்னா, மியான்மர்ல இருக்கிற ரெபல்ஸ் கூட பேசிட்டு இருக்காங்க அந்த கண்ட்ரில இருந்து ரேர் எர்த் மேக்னட்ஸை வந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்றதுக்கு. ஸோ அது சம்பந்தமான டாக்ஸும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அடுத்து கடந்த ஒரு வருஷத்துல பேங்க்ல personal loan and credit card இந்த ரெண்டு லோனோட அமௌண்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதுக்கு பதிலா கோல்டு மூலமா கடன் வாங்குறது அப்படிங்கிறது வந்து பேங்க் சைடு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம Manappuram, Muthoot ஃபைனான்ஸ் இந்த மாதிரி பினான்சிங் கம்பெனிஸ்லயும் கோல்டு லோன் கொடுக்குற அமௌண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களோட அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி பினான்சியல் கம்பெனிஸான Manappuram, Muthoot இவங்க ரெண்டு பேருமே நல்லாவே இந்த இயர்ல பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் இன்னும் அவங்க பர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கோல்டு பிரைஸ் இன்னும் ஏறிட்டே இருக்கிறதுனால அவங்களால ஒரு கிராம் கோல்டுக்கு கடன் கொடுக்கறதுக்கான வேல்யூ அப்படிங்கிறது ஏறிட்டே இருக்கும்.
ஸோ அப்படிங்கிறப்ப அவங்களோட பிஸ்னஸ் வந்து அந்த எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸை வச்சே வந்து நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல Manappuram அண்ட் Muthoot ரெண்டுமே வந்து கொஞ்சம் வேல்யூவேஷனே கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து நம்ம பார்த்து தான் கன்சிடர் பண்ணோம். நான் Manappuram வந்து ப்ரீவியஸா கன்சிடர் பண்ணது, இப்போ வந்து பெருசா நான் அதை கன்சிடர் பண்றது இல்லை, எப்பயாவது ஒன்று தான் கன்சிடர் பண்றேன். அதுக்கு பதிலாக நான் வந்து SouthindianBank, Federal Bank இந்த மாதிரி கோல்டு லோன்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ற பேங்க் சைடு வந்து அப்பப்போ வந்து கன்சிடர் பண்றேன். அடுத்து நாம நேற்று நியூஸ்ல பார்த்திருந்தோம், கார் டீலர்ஸ் எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டாக் கிட்ட இருக்கிற 6 லட்சம் பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு கவர்மெண்ட் ப்ரீவியஸா போட்டிருந்த அந்த செஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணணும், ஏன்னா அந்த லைபிலிட்டி வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கார் உற்பத்தியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து அதை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அடுத்து ஹைநெட் இண்டிவிஜுவல்ஸ் சொல்லப்படுற பெரிய முதலீட்டாளர்கள் வந்து இந்தியா மார்க்கெட் ஒரு வருஷமாவே அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால வெளிநாடு ஈக்விட்டி மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்தியாவை விட யூஎஸ் இந்த மாதிரி இடத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அமெரிக்கா 25% அடிஷனல் டேரிஃப் போட்டிருந்தாலும், ஒட்டுமொத்த டேரிஃப் வந்து 50% ஏற்றி வச்சிருந்தாலும், ரஷ்யால இருந்து இந்தியாவுக்கு வர க்ரூட் ஆயில் சப்ளை அப்படிங்கிறது இன்னமும் ஸ்டெடியா தான் இருக்கு. அதுல பெருசா எந்த டிராப்பும் இல்லை. ஸோ கவர்மெண்ட் வந்து ரஷ்யால இருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றதை வந்து ஸ்டாப் பண்ற ஐடியா இல்லை அப்படிங்கறத இந்த டேட்டால இருந்து நமக்கு தெரியுது. அடுத்து ட்ரக் மேனுஃபேக்சரரான நோவோ நார்டிஸ்க் வந்து கம்பெனியை வந்து நாங்கள் ரீஸ்ட்ரக்ட் பண்ண போறோம், ஸோ அதனால குளோபல் லெவல்ல 9,000 ஜாப்ஸ் வந்து நாங்கள் கட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இன்டர்நேஷனல் கம்பெனிஸ்லயே ஜாப் கட்ஸ் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. அடுத்து உக்ரைன் ரஷ்யா வார்ல ஒரு முக்கியமான அப்டேட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, முத முறையா நேட்டோ அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற ஒரு கண்ட்ரியான போலந்து வந்து ரஷ்யாவோட ட்ரோன்ஸை வந்து சுட்டிருக்கு. ஸோ மொத மொத நேட்டோல இருந்து ஒரு கண்ட்ரி வந்து இந்த வார்க்குள்ள பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கிறது இப்பதான் நடந்திருக்கு. ஸோ இதற்கு ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்? இப்ப ரீசெண்டா ரஷ்யா வந்து உக்ரைனோட ஒரு பில்டிங் மேல வந்து தாக்குதல் பண்ணி ஒரு 20 பேர்கிட்ட பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ரீசன்ட் வீக்ஸ்ல இதோட டெவலப்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால இது அடுத்தடுத்த வீக்ஸ்ல எப்படி போகும் அப்படிங்கிற திரும்ப இந்த இஷ்யூ வந்து மேல வந்திருக்கு. அடுத்து ரெண்டு ஸ்டாக் பத்தின அப்டேட். ஒன்னு வந்து Tatamotors. Tatamotors வந்து இத்தாலியில இருக்கிற அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரான இவாகோ வந்து பை பண்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அக்விசிஷனுக்கு வந்து $4.5 பில்லியன் வந்து அவங்க லோன்ஸ்க்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐடிசி, இது வந்து ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி. இதுகிட்ட நிறைய FMCG products இருக்கு. அதுல ஒரு மிக எஸ்டாப்ளிஷான ஒரு பிராண்ட் அப்படின்னா ஆஷிர்வாத். நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி யூஸ் பண்ணியிருப்போம். அந்த ஆஷிர்வாத்ல இருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புரோட்டீன் ரொம்ப அதிகமா இருக்கிற ஒரு வெரைட்டியை வந்து நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி ஒரு கோதுமை மாவை வந்து நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதுல 3 ரொட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு தேவையான புரோட்டீன் ரிக்யர்மெண்ட்ல 25% வந்து உங்களுக்கு அதுல இருந்தே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஆசீர்வாதத்துல இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல இருந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.